Malaysia வில் ஒரு தொழிற்சாலையை திறப்பதற்கு டெஸ்லா நிறுவனம் ஒருபோதும் உறுதியளிக்கவில்லை என்று முதலீட்டு வர்த்தகம் தொழில்துறை அமைச்சர் Datuk Seri Tengku Zafrul Tengku Abdul Aziz கூறினார். ஜப்பானில் அடுத்தடுத்து நிகழ்ந்த இரு நிலநடுக்க சம்பவத்தில் மலேசியர்கள் யாரும் பாதிக்கப்படவில்லை என்று வெளியுறவு அமைச்சான விஸ்மா புத்ரா கூறியது. ஷா அலாமில் உள்ள உணவகம் ஒன்றின் அருகே உள்ள வடிகாலுக்குள் மலைப்பாம்பு குட்டிகளை வழிப்போக்கர் ஒருவர் கண்டதைத் தொடர்ந்து மலேசிய தீயணைப்புத்துறை அங்கிருந்து இருபத்தொன்பது மலைப்பாம்பு குட்டிகளை கைப்பற்றியது. சரடாங் மருத்துவமனை ஊழியர் போல் ஆள்மாறாட்டம் செய்த பதினான்கு வயது மாணவிக்கு இரண்டு நாட்கள் தடுப்பு காவல் விதிக்கப்பட்டுள்ளது. நேற்று கைது செய்யப்பட்ட அம்மாணவி சர்டாங் மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டார். இன்று காலை பதினோரு மணி நிலவரப்படி தலைநகரில் ஆபரண தங்கம் ஒரு கிராம் முன்னூற்று நாற்பத்தி மூன்று ரிங்கிட்டிற்கு விற்பனையானது. சாலை போக்குவரத்து துறை ஜே பி ஜே நெடுஞ்சாலைகளில் உள்ள தானியங்கி விழிப்புணர்வு பாதுகாப்பு எச்சரிக்கை கேமராக்களை கட்டம் கட்டமாக மாற்றுகிறது என்று அதன் இயக்குநர் ஏ டி ஃபத்லி ரம்லி கூறினார். சுதந்திர தினத்தை முன்னிட்டு இன்று முதல் சென்னை விமான நிலையத்தில் ஏழு அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. உள்நாட்டு விமான பயணிகள் ஒன்றரை மணி நேரமும் சர்வதேச விமான பயணிகள் மூன்றரை மணி நேரமும் முன்னதாகவும் வரவேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜப்பானின் கியூஷு ஷிகோகு வட்டாரங்களை ஆறு புள்ளி ஒன்பது ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் உலுக்கியுள்ளது. இரண்டாவது முறை ஏழு புள்ளி ஒன்று ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதனால் அப்பகுதிகளில் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சிங்கப்பூர் இன்று அதன் ஐம்பத்து ஒன்பதாவது பிறந்த நாளை கொண்டாடுகிறது. தீவெங்கும் சிவப்பு வெள்ளை நிறங்களில் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. ஒன்றாய் ஒன்றுபட்ட மக்களாய் என்ற கருப்பொருளை வைத்து இவ்வாண்டின் தேசிய தின அணிவகுப்பு இடம்பெறுகிறது. வங்கதேசத்தில் நோபல் பரிசு பெற்ற பேராசிரியர் முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசு பதவியேற்றது. வங்கதேச பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு ஓடிய மூன்று நாட்களுக்கு பிறகு இந்த பதவியேற்பு நடைபெற்றது. மேலும் பல அண்மைய செய்திகளுக்கு நம்பிக்கையுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.